அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த Islam த்தில் வந்து விலங்குகள், பிராணிகள் அதெல்லாம் வந்து இரக்கம் காட்டினா அதை வந்து பராமரித்தா அதுக்கு வந்து ஒரு நன்மை இருக்குது. இப்போது நாய்களுக்கெல்லாம் இந்த இது ப நாய்க்கு வந்து விபச்சாரி வந்து ஒரு தண்ணி கொடுத்ததால பாவங்களை மன்னித்து சொர்க்கமே போகிற அளவுக்கு விலங்குகளுக்கு இரக்கம் காட்டுறது, கருணை செய்கிறதுலாம் இருக்குது. இப்போது விலங்குகளுக்கு ஒரு நிலை வந்து மறுமையில் என்னன்றது அது சரியாக தெரியல. இப்போ தெருவில் அடிபட்டு கிடக்கிற பூனை நாய், வீட்டில் வளர்க்குற பூனை நாயெல்லாம் பராமரிக்கணும்னு அதுக்கெல்லாம் நன்மை செய்யணும்னு. இப்போது அது வந்து குழந்த மாதிரி வீட்டில் வளர்த்து இறந்து போயிடுதுன்னா ஒரு குழந்தை பிரிஞ்சாலே ரொம்ப வருத்தப்படுறோம். அந்த மாதிரி இந்த பூனைக்குட்டி மேலே கூட ஒரு பாசம் வச்சு பராமரிக்க அது இறந்ததுன்னா அது மறுமையில் பார்க்க முடியுமா? இப்போ குழந்தை இறந்தால் மறுமையில் அல்லாஹ் வந்து அந்த குழந்தைய காட்டுறான்றாங்க. அப்போ அந்த மாதிரி அந்த பூனைக்குட்டியை பார்க்க முடியுமா? அந்த விலங்குகளோட நிலை என்ன மறுமையில்? இப்போ அதுக்கு நம்ம இரக்கம் பண்ணதுக்கு, அதுக்கு பராமரித்ததுக்கோ இல்லை அதுக்கு ஆதரிச்சதுக்கு நன்மை இருக்கா? அது பரிந்துரை செய்யுமா? இந்த அடியான் வந்து என்னை இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப கவனிச்சா கஷ்ட காலத்தில் இவனுடைய பாவங்களை மன்னின்னு கேட்குமா? இல்லை நன்மை இருக்கா? அந்த விலங்குகள் குறித்த நிலை என்ன? பிராணிகளை அதை பற்றி கொஞ்சம் சொல்லணுங்க.
சரி, அம்மா அவங்க வந்து ஒரு சமூக கண்ணோட்டத்தோடு என்ன செய்கிறாங்க, அந்த விலங்குகள் மீது ஒரு நல்ல பார்வையோடு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இன்னைக்கு பெட்ஸ் அனிமல்னு சொல்லி வீட்டு விலங்குகள் நம்ம நிறைய வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி வளர்க்கறதுனால மார்க்கத்தில் ஏதாவது நன்மைகள் நமக்கு உண்டா? இன்னைக்கு நாம் அதிக செல்லம் கொடுத்து வளர்த்த ஏதோ ஒரு பிராணி இறந்து போயிடுச்சு, மறுமை நாளில் அந்த பிராணியை நாம் பார்க்கறதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? இந்த பிராணிகள் சம்பந்தமாக மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுது? அந்த பெட்ஸ் அனிமல் இது தொடர்பான மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்ன என்று கேட்கிறாங்க. முதலாவது, இன்றைக்கு நாம் எந்த ஒரு காரியத்தை ஒரு சட்டத்தை சொல்றதா இருந்தாலும் அது நம்மளுடைய சுய எண்ணத்தின் அடிப்படையில் எதுக்குமே நம்ம பதில் சொல்லக்கூடாது. இப்ப சகோதரி கேட்டாங்கல்ல, இது கூடுமா கூடாதானா? எனக்கு ஒண்ணு கூடும்னு தோணுதுன்னு வைங்க, ஆ கூடும்னு நான் சொல்லக்கூடாது. எனக்கு ஒண்ணு கூடாதுன்னு தோணுதுன்னு வைங்க, அதை சொல்லக்கூடாது. அதற்கான ஆதாரத்தின் அடிப்படையில சொல்லணும். ஆதாரம் குரான்ல இப்படி இருக்குதுங்க, ஹதீஸ்ல இப்படி இருக்குதுங்க. எது குரான் ஹதீஸ்ல இருக்குதோ அதுதான் நமக்கு மார்க்கமாக இருக்குமே ஒழிய, எது குரான் ஹதீஸ்ல இல்லையோ அது நமக்கு என்ன ஆகாது, மார்க்கமாக ஆகாது. இந்த அடிப்படை முதல்ல உங்களுடைய மனதுல பதிய வச்சுக்கிடுங்க. அந்த அடிப்படையில இப்ப ஃபர்ஸ்ட் நாம வந்து பல பிராணிகளை செல்ல பிராணியாக வீட்டுல வளர்க்கிற ஒரு பழக்கம் இருக்குது. இப்படி நாம பிராணிகளை வளர்க்கிறதுனால நமக்கு நன்மை உண்டா அப்படின்னு கேட்கிறாங்க. அது நமக்கு நன்மை இருக்கத்தான் செய்கிறது. எந்த அளவுக்கு நமக்கு நன்மை இருக்கும்னா, அந்த உயிர் உள்ள எந்த ஒரு பிராணியின் மீது நாம கருணை காட்டினாலும் இரக்கம் காட்டினாலும் அதையும் அல்லாஹு தாலா நமக்கு ஒரு நன்மையாக ஆக்குகிறான். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இத்தகுல் பஹாயிம், நீங்க வந்து கால்நடைகளை வளர்க்குறீங்கன்னு வைங்க, அது குறித்து நான் உங்களை எச்சரிக்கிறேன்.
ஏன் கால்நடைகள் குறித்து எச்சரிக்கிறேன்? அந்த கால்நடைகளை வளர்த்தாலும் அதற்குரிய ஹக்கை நாம முறையா கொடுக்கணும். அதுக்குரிய ஹக்குனா என்ன? அதுக்கு தேவையான சாப்பாடு கொடுக்கிறது, அதுக்கு ஏதேனும் மருத்துவ உதவி தேவைப்பட்டு அதற்கான அந்த மருத்துவத்தை நாம செய்யறது. இப்படி அந்த பிராணிக்காக நாம என்னென்ன உரிமைகளை செய்யணுமோ அந்த உரிமைகளை நீங்க செஞ்சிருங்க. அந்த உரிமைகளை யாரேனும் ஒருவர் செய்யாமல் இருந்தால் நான் வந்து அது குறித்து உங்களை எச்சரிக்கிறேன். அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படும், அல்லாஹ்வுடைய தூதர், அந்த பிராணிகள் விஷயத்திலையும் நாங்க வந்து இறைவனுக்கு பயந்து நடக்கணுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமான்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த பிராணிகள் விஷயத்திலையும் அல்லாஹ்வை அஞ்சித்தான் நடக்கணும், அதுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்க முறைப்படி கொடுத்து தான் ஆகணும் என்று அந்த பிராணிகளின் மீதும் இரக்கம் காட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான். இதனால தான் நாம ஹதீஸ்ல ஒரு செய்தியை பார்க்கிறோம். ஒரு பெண்மணி வந்து வீட்டுல என்ன செய்யறாங்க, பூனையை வளர்க்கிறாங்க. அந்த பூனைக்கு வந்து அவங்க ஒழுங்கா சாப்பாடு கொடுக்கறது இல்லை, இன்னும் அந்த பூனையை வந்து வெளியவும் மேய விடுறது இல்லை, கெட்டி போட்டே அவங்க வளர்க்கிறாங்க, அதுக்கு சாப்பாடும் கொடுக்கறது இல்லை, அந்த பூனை இறந்துடுது. இதன் காரணமாக அந்த பெண்மணி நரகத்துக்கு போறாங்க. உடனே அந்த பெண் என்ன செஞ்சிருக்கணும், அதுக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடை முறையா கொடுத்திருக்கணும். அல்லது அதுக்குரிய சாப்பாடை நம்மளால கொடுக்க முடியலையா, அதை கெட்டி போடாம நாம அவிழ்த்து விட்டோம்னு சொன்னா அது தானா வெளியே போய் இறை தேடி தனக்கு தேவையான உணவை தானே எடுத்து சாப்பிட்டுக்கும். அது எடுத்து சாப்பிடுறதுக்கு நான் அனுமதி தர மாட்டேன், நானும் ஒழுங்கா கொடுக்க மாட்டேன் என்று இப்படி செஞ்சதுனால இதன் காரணமாகவே இந்த பெண்மணி மறுமையில நரகத்துக்கு போறாங்க. அப்ப இது நமக்கு என்ன சொல்லுதுன்னா, அந்த பிராணிகளை எடுத்து வளர்க்கிறது மார்க்கத்துல தப்பு கிடையாது. அதன் மீது அதற்கு கொடுக்க வேண்டிய அந்த ஹக்கை நாம கொடுக்காம இருந்தோம்னா அது நமக்கு வந்து மறுமை நாள்ல வந்து ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கும். நாம் சில நேரங்கள்ல நரகம் போறதுக்கு கூட அல்லாஹ் காப்பாத்தணும், அது ஒரு காரணமாக அமைஞ்சிரும். அப்ப இதுல வந்து நாம வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கணும். அந்த பிராணிகளை எடுத்து வளர்க்கக்கூடியவங்க நாம அதுக்குள்ள அந்த உரிமைகளை வந்து ஒழுங்கா கொடுக்கறோமா இல்லையா, இதுல வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுக்கணும். இன்னும் பாத்தீங்கன்னா நாம வளர்க்காம ரோட்ல போகக்கூடிய அந்த ஒரு உயிரினம், அதன் மீதும் நாம இரக்கம் காட்டுறோம்னு வைங்க, அதையும் அல்லாஹூ தஆலா நமக்கு நன்மையாகத்தான் ஆக்குறான். அதுதான் சகோதரி அவங்க வந்து கேள்வியிலேயே அதை ஒரு இது அம்சமாகவும் சொன்னாங்க. ஒரு பெண்மணி, விபச்சார குற்றம் செய்த ஒரு பெண்மணி, அவங்க ரோட்ல போகும் பொழுது அவங்க வந்து தண்ணி தாக எடுக்குது, கிணற்றுல இறங்கி என்ன செய்யறாங்க, தண்ணி குடிக்கிறாங்க. தண்ணீர் குடித்து விட்டு மேல வந்து பார்த்தா ஒரு நாய் தண்ணீர் தாகத்தினால அங்கே கிணற்றை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஈர மண்ணை தன்னுடைய நாக்கினால் நக்கி கொண்டிருக்குது. அப்ப அதை பார்த்த அந்த பெண்மணி தன்னுடைய காலுறை, அன்றைய காலத்துல காலுறையில தோழலான காலுறை தான் இருக்கும், அவங்க கிணத்துல இறங்கி தண்ணீரை எடுத்துட்டு வந்து அந்த நாய்க்கு தண்ணீர் புகட்டுவாங்க. இதன் காரணமாக இந்த பெண்மணியினுடைய பாவத்தை மன்னித்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுறாங்க. அப்ப நாய்ங்கிறது அது நம்மளுடைய மார்க்கத்துல என்ன சொல்லப்படுது, நாய் ஒரு பாத்திரத்துல வாய் வச்சிருச்சுன்னா ஏழு தடவை கழுவுங்க என்று சொல்லக்கூடிய மார்க்கம் தான். அதே நாய் வந்து தண்ணீர் தாகத்தோடு இவ்வளவு சிரமப்பட்டு நிக்கிறப்ப அந்த நாய்க்கு தண்ணீர் புகட்டியதன் காரணமாக ஒரு பெண்மணியினுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது. அப்ப ஒரு பெண்ணினுடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்கு அல்லாஹ் தஆலா இதை என்ன செய்யறான், ஒரு விஷயமாக எடுத்து வைக்கிறோம்னா அப்ப நம்மளுடைய மார்க்கம் பிற உயிரினங்கள் விஷயத்துல எந்த அளவிற்கு அன்பு காட்ட சொல்லுது, அதை எந்த அளவுக்கு மதிச்சு நடக்க சொல்லுகிறது, இதை நம்ம கவனிக்கணும். இது ஒரு செய்திங்க. அடுத்து ரெண்டாவது, இப்ப அந்த உயிரினம் இறந்து போயிடுச்சு. இறந்து போன உடனே மறுமை நாள நாங்க அந்த உயிரினத்தை பார்ப்போமா என்றும் கேட்கிறாங்க. இன்னைக்கு சில ஆட்கள் அந்த உயிரினங்கள் மீது ரொம்ப அன்பு வச்சுட்டாங்கன்னு வைங்க, சொந்த பிள்ளையை விட அதிகமான அன்பெல்லாம் சில நேரம் வைப்பாங்க. அப்படி சொந்த பிள்ளையை விட அதிகமான அன்பு வச்சதுனால இப்படி எல்லாம் சில நேரங்கள் என்ன வரும், நம்ம வந்து மறுமை நாள்ல அதை பார்க்க வாய்ப்பு இருக்குமா, மறுமை நாள்ல இதை பார்க்க வாய்ப்பு இருக்கும் என்று நேரடியாக எந்த ஒரு செய்தியுமே இல்லை. நம்ம ஒரு சட்டத்தை பார்ப்பாங்க என்று சொல்றதா இருந்தாலோ அல்லது பார்க்க மாட்டாங்கன்னு சொல்றதா இருந்தாலோ நேரடியான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கணும். அப்படி நேரடியான ஆதாரங்கள் ஏதாவது இருக்குதான்னு பார்த்தா இப்படி செல்ல பிராணியை வளர்க்கிறவங்க மறுமை நாள்ல அந்த பிராணிய பார்ப்பாங்கன்னு இல்லை. எதுல இருக்குதுன்னு சொன்னா, இப்ப ஒரு ஆள் நிறைய மாடுகளை வச்சிருக்கிறாரு. அந்த மாடுகளுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை தாண்டி போச்சுன்னா ஜக்காத்து கொடுக்கணுங்க. அதே மாதிரி ஆடுகள் நிறைய வச்சிருக்கிறாரு, குறிப்பிட்ட எண்ணிக்கையை தாண்டி போச்சுன்னா ஜக்காத்து கொடுக்கணும். ஒட்டகை வச்சிருக்கிறாரு, குறிப்பிட்ட எண்ணிக்கையை தாண்டி போச்சுன்னா ஜக்காத்து கொடுக்கணும். இப்படி வளர்க்கக்கூடியவர் ஜக்காத்தை கொடுக்கலன்னு வைங்க, அப்போ மறுமை நாள்ல என்ன செய்யப்படுமா, எந்தெந்த பிராணிகளுக்கு அவர் ஜக்காத்து கொடுக்காம இருந்தாரோ அந்த பிராணிகளை நல்ல கொழுத்த ஒட்டகமாக, கொழுத்த மாடாக, கொழுத்த ஆடாக அல்லாஹு தாலா மாற்றி அவர் எத்தனை ஒட்டகங்களுக்கு, மாடுகளுக்கு, ஆடுகளுக்கு ஜக்காத்து கொடுக்காம இருந்தாரோ அந்த உயிரினங்களை வைத்து அவரை அல்லாஹ் மிதிக்க வைப்பான். இது போன்ற ஒரு கொடுமையான தண்டனை கொடுக்கப்படும். இப்படி எல்லா உயிரினும் மிதிச்சுட்டு போகும், எல்லாம் போன பிறகு மீண்டும் அப்படியே ரவுண்ட்ல வந்து மீண்டும் மிதிச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப இந்த மாதிரியான ஒரு தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுறாங்க. அப்ப ஜக்காத்தை கொடுக்காதவர்களுக்கு அந்த உயிரினங்கள் அதை விட கொழுத்த உயிரினமாக மாற்றப்பட்டு இப்படி தண்டனை கொடுக்கப்படும் என்று ஹதீஸ்ல இருக்குதே ஒழிய, இதே மாதிரி நம்ம என்ன பார்க்கல, ஒரு ஆளு வந்து ஒரு பிராணியை எடுத்து வளர்க்கிறாருன்னா அப்படி எடுத்து வளர்க்கக்கூடிய அந்த பிராணியை மறுமை நாள்ல பார்ப்பாரு, அது அவர் சொர்க்கம் போகும்போது அவரோடு சேர்த்த அந்த பிராணி சொர்க்கத்துல இருக்கும் என்று சொல்லும்படியான எந்த ஒரு குர்ஆன் வசனமோ இந்த கருத்தை வலியுறுத்தக்கூடிய எந்த ஒரு நபிமொழியுமோ குர்ஆன்லையும் இல்ல, நம்ம ஹதீஸ்லயும் பார்க்க முடியல. அப்ப குர்ஆன்ல இல்லாம ஹதீஸ்ல இல்லாம நாமளா என்ன செய்ய முடியாது? ஆ நீங்க அதை பார்ப்பீங்கன்னு சொல்ல முடியாது, நீங்க அதை பார்க்க மாட்டீங்கன்னு சொல்ல முடியாது. சில விஷயங்கள் நமக்கு சொல்லப்படலைன்னா அல்லாஹ் தஆலா ஒன்றை மறைத்து வைத்திருக்கிறான்னா அதுல ஏதோ சில காரணங்களுக்காக மறைத்து வைத்திருப்பான். அப்ப இதை நீங்க மனசுல வச்சுக்கிடணும் ஒண்ணு. இன்னொன்னு, இதுல சைக்காலஜி ரீதியாக சொல்லப்பட வேண்டிய சில அறிவுரைகள் இருக்கிறது. சில நேரங்கள்ல நிறைய பாசத்தை வெளிப்படுத்துற பாசத்தை ஒரு பிராணியின் மீது காட்டுறது தப்பு இல்லை.
அந்த பிராணி இறந்து போயிடுச்சுன்னா சில ஆட்கள் அப்படியே முடங்கி போறதையும் பார்க்க முடியுதுங்க. தன்னுடைய குடும்பத்துல ஒரு ஆள் மரணிச்சா எந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப முடங்கி போகுமோ, அடுத்து எதையுமே கொஞ்ச நாளைக்கு எதையுமே செய்ய மாட்டாங்க. மார்க்கத்துல ஒருவர் தன்னுடைய குடும்பத்துல உள்ள ஒரு ஆள் மரணித்தா மூன்று நாட்கள் வரை துக்கத்தோடு இருக்கலாம்னு சொல்லுது. கணவன் மரணித்தால் மட்டும்தான் அந்த மனைவி நான்கு மாதம் பத்து நாட்கள் துக்கத்தில் இருப்பாங்க. மத்த யார் மரணித்தாலும் மூன்று நாளைக்கு மேல துக்கமா இருக்கக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கல்ல. இன்றைக்கு அந்த செல்ல பிராணியை எடுத்து வளர்க்கக்கூடியவங்க சில நேரங்கள் அதன் மீது அதிகமாக காட்டக்கூடிய அந்த பாசம் அது இறந்துடுச்சுன்னா இது இவங்களுக்கு வந்து உள்ள தளவுல ஒரு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி இவங்களுடைய இயல்பு வாழ்க்கையவே அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா முடக்கிற மாதிரி ஆக்கி கொள்ளுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா இதுல பெரியவங்க கூட சில நேரங்கள்ல ஒரு சாதாரண நிலைக்கு வந்துடுவாங்க. வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்களா இல்லையா? வீட்டுல ஒரு பூனை வாங்கி வளர்ப்பாங்க. அந்த சின்ன பிள்ளை வந்து ரொம்ப அதிகமா பூனை மேல பாசம் வச்சிரும். எந்த அளவுக்கு அந்த பூனை தான் எல்லாமே என்ற அளவுக்கு பாசம் வச்சிரும். அப்ப அந்த பூனை இறந்து போயிடுச்சுன்னு சொன்னா அதுக்கடுத்து அந்த பிள்ளையை அதுல இருந்து மீட்டு கொண்டு வர்றது அது பெற்றோர்களுக்கு இன்னைக்கு பெரிய ஒரு சவாலான காரியமா தான் இருக்குது. சில நேரங்கள்ல மனநல மருத்துவர்கள்ட்ட அழைத்து செல்ற அளவுக்கு இந்த மாதிரியான கண்டிஷன் சில ஆட்கள் இடத்துல வந்து விடுகிறது. நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப ஓவராகவும் போயிடக்கூடாது. உயிரினத்தின் மீது அன்பு காட்டணும் தான், தப்பு இல்லை. அதுக்காக நாம எவ்வளவு உதவி செய்யறோமோ அல்லாஹ்விடத்துல நமக்கு மறுமையினால நன்மை கிடைக்கும். நாம அதுக்குள்ள ஹக்க கொடுக்காம இருந்தா நாம அதுக்குரிய தண்டனைக்குரிய ஆளாக மாறுவோம். இதைத்தான் மார்க்க நமக்கு சொல்லுதே ஒழிய அந்த உயிரினத்திலேயே ரொம்ப அடிக்ட் ஆயிடணும், அது இல்லைன்னு சொன்ன நாம அப்படியே முடங்கி போயிடணும் என்கிற ஒரு நிலை Islam த்துல இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து பல நேரங்கள் இது போன்ற பிரச்சனைகளை இன்னைக்கு சமூகத்துல பாக்குறோம். நம்ம சமுதாயத்துல இருக்காது, மத்த மத்த சமுதாயத்துல நாயை வளர்ப்பாங்களா இல்லையா? அதுல நாய் வந்து லட்சக்கணக்கில் காசு கொடுத்து வாங்கி வளர்ப்பாங்க. அது ரொம்ப செல்லம்னு சொல்லி வீட்டுல வளர்ப்பாங்க. வீட்டுல அந்த நாய்க்கு தூங்குறதுக்குன்னே ஒரு தனி மெத்தை, நம்ம மெத்தைக்கு பக்கத்துல நாய் தூங்குறதுக்குன்னு தனி மெத்தையை கொடுத்த அளவுக்கு லட்சக்கணக்கில் நாய் வாங்கி வளர்ப்பாங்க. அது இறந்து போன பிறகு அந்த வீட்டுல உள்ள அந்த பிள்ளைங்கள்லாம் அதன் மீது இறந்து போயிடுச்சே இறந்து போயிடுச்சேன்னு சொல்லி பெரிய அளவிலான ஒரு பாதிப்படைகிறது. இந்த ஒரு நிலைக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் நிலைக்கு போயிடக்கூடாது. ரசூலுல்லாஹி காலத்துல அபு உமைர் என்கிற ஒரு சிறுவர், அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு கிளி மாதிரி ஒரு பிராணியை வளர்க்கிறாங்க. இத ரசூலுல்லாஹி அவங்க ஒருக்க கவனிச்சிருக்கிறாங்க. திரும்ப ரொம்ப நாள் கழித்த பிறகு யா அபா உமைர் மா ஃபஅலன் நுகைர், அபு உமைரே உங்களுடைய அந்த கிளி என்ன ஆச்சுன்னு கேட்கிறாங்க. ஆனா அந்த கிளி இறந்து போயிடுச்சு. ரொம்ப வருத்தத்துல இருக்கும் பொழுது அபு உமைரே அந்த கிளி என்ன ஆச்சுன்னு கேட்கிறாங்க. அந்த கிளி இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு கேட்கிறாங்க. அப்ப வந்து அது இறந்து போய்விட்டதுன்ற தகவல்ல அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்லப்படுறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல நமக்கு என்ன முடியுதுன்னா, அதை இறந்து போயிட்டா நாம அதிலேயே அடிக்ட் ஆகி ரொம்ப மயங்கி போற அளவுல சில ஆட்கள் இருப்பாங்கல்ல, அதிலேயே மூர்ச்சையாகிற அளவிற்கு அந்த மாதிரி நம்ம போயிடக்கூடாது. செல்ல பிராணிகளை வளர்க்கிறோம்னா அதுக்குன்னு ஒரு லிமிட் நாம வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப லிமிட்டை தாண்டும் பொழுதுதான் அதன் மூலம் நம்மளுடைய அந்த இயல்பு வாழ்க்கையை பாதிக்கிற மாதிரி ஆகும். இதை கொஞ்சம் கவனிக்கணும். இறுதியா இந்த பிராணியை வளர்க்கும் போது சில நேரங்கள் என்ன பண்றாங்கன்னா, வீட்டுல உள்ளவங்க நிறைய பிராணியை வாங்கி கொடுத்துடுறோம். நம்ம பிள்ளைங்க சில நேரங்கள் அதை சரியாக பயன்படுத்தலைன்னா அதை நாம எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு சிறுவர் என்ன பண்றாரு, கோழியை கெட்டி வச்சு அம்பு வச்சு குறி பார்த்து கொண்டிருக்கிறார். கோழியை வந்து கயிறுல கெட்டி போட்டு அம்பு வச்சு குறி பார்த்து விளையாண்டு விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து ஒரு சஹாபி தடுக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் இப்படி செய்யக்கூடாதுன்னு தடுத்திருக்கிறாங்க. இப்படி உயிருள்ள ஒரு பிராணியை இலக்காக வைத்து விளையாடுறத ரசூலுல்லாஹி அவங்க தடுத்திருக்கிறாங்கன்னு அந்த சிறுவரையும் கண்டித்து அந்த குடும்பத்துல உள்ளவர்களுக்கும் அறிவுரை சொன்னதாக நம்ம ஹதீஸ்ல பார்க்க முடியுது. இந்த மாதிரியும் போயிடக்கூடாது. அப்ப அந்த கால்நடைகளை வளர்ப்பது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம். அதுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை நாம முறையா கொடுத்தோம்னா அதனுடைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதுக்குரிய ஹக்கை நாம ஒழுங்கா கொடுக்கலனா அது நாம தண்டனைக்குரியவர்களாக மாறுவதற்கு ஒரு காரணமா அமைஞ்சிரும். அதுவே அந்த கால்நடையிலேயே முழுக்க முழுக்க நம்ம லயித்து போகக்கூடிய அளவுக்கும் நாம அதை ஆக்கிடக்கூடாது. இதையெல்லாம் கவனித்து நீங்க என்ன செஞ்சுக்கிடுங்க, அந்த கால்நடைகளை வளர்க்கக்கூடியவங்க இதையெல்லாம் கவனித்து வளர்த்துக்கிடுங்க. ஆனா மறுமை நாள் அதை பார்ப்போமோ பார்க்க மாட்டோமோ என்பது வெளிப்படையாக நமக்கு எதுவும் சொல்லப்படாததுனால நாம் அது குறித்து என்ன செய்ய முடியாது, எந்த ஒன்றும் சொல்ல முடியாது.
Islam மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.